தமிழ்நாடு காவல்துறை தலைவருடைய அலுவலகத்திற்கு முன்பாக வைத்து புரட்சி தமிழகம் பறையர் பேரவையினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் airport moorthy அவர்களை விசிகாவை சேர்ந்த குண்டர்கள், ரவுடி பசங்க தாக்குவதற்கு, கொலை செய்வதற்கு முயற்சி பண்ணதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ தன்னை பாதுகாப்பதற்காக திருப்பி தாக்குறார் அண்ணன் airport moorthy. அப்போ இது எல்லாமே வீடியோவாக இருக்கிறது, காணொலியாக இருக்கிறது. அப்போ இதன் அடிப்படையில் வைத்து பார்த்தோம்னா யார் மீது தவறு இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதை எப்படி கொண்டு போவாங்க? airport moorthy 4 பேர்த்த பொழந்துட்டாரு. அப்போ வந்து இருந்தாலும் அவரை ஒன்றும் பண்ண முடியல, அவரை தாக்க முடியல, வேற வழி இல்லை, சட்ட ரீதியாக போய் நமக்கு இது பண்ணிடுவோம், அவர் வந்து கைது பண்ணிடுவோம் அப்படின்னு விசிகாரர்கள் போயிட்டு ஒரு புகாரை கொடுத்து ஆனால் airport moorthy வந்து கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணால் இந்த கேஸ் நிற்குமா? நிற்காது. ஏன்னா யார் பக்கத்து குற்றம் இருக்குது? விசிகாக்காரர்கள் மீது தான் குற்றம் இருக்குது, எல்லா எவிடன்ஸும் இருக்குது. அங்கே காவல்துறை அதிகாரி நின்றுருக்காரு, வேடிக்கை பார்த்துருக்காரு, சுற்றி இருக்கக்கூடிய வீடியோ எடுத்திருக்காங்க. அது யார் யாரை தாக்குறாங்கிறது எல்லாம் தெரியுது. சட்டையை கிழிக்கிறாங்க, செருப்பு தூக்கி அடிக்கிறாங்க, கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டுறாங்க, கோத்தாங்கம்மாங்கிறாங்க. யார்? விசிகாவை சேர்ந்த குண்டர்கள். ஆனால் airport moorthy அவர் மீது செய்யக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம். அப்போ அவர் தன்னை பாதுகாப்பதற்காக திருப்பி தாக்குறாரு. இதுதான் விஷயம், இதுதான் கண்டென்ட்டு. அப்படிங்கும்போது யார் குற்றவாளிங்கிறது தெரிஞ்சிடும். அப்போ எப்படி பார்த்தாலும் பிணை கிடைச்சிருங்கிற மாதிரி தான் இருந்தது. இந்த வந்து வழக்கு நிற்காதுங்கிற மாதிரி தான் இருந்தது. கடைசியில் பார்த்தா எப்படி இது விடுறது? நம்ம திருமாக்கு தூக்கம் வருமா? திருப்பி வெளியே வந்தாருன்னா ஒரு வாரம் தான் திருமாக்கு நிம்மதிப்ப. இப்போ ஒரு வாரம் உள்ள இருக்காருன்னா, ஆனால் airport moorthy அவர் உள்ள இருக்காருன்னு வச்சுக்கலாம், இந்த ஒரு வாரம் தான் நிம்மதியாக இருப்பார் திருமா. வெளில வந்தாருன்னு வச்சுக்கலேன், சத்தியமாக சொல்கிறேன், நிம்மதியாகவே இருக்க மாட்டார் திருமா. ஏன்னா அந்த அளவுக்கு பல சம்பவங்களை, பல விடயங்களை உடைத்து பேச இருக்கிறார் அண்ணன் airport moorthy அவர்கள். எப்படி விடுவார் உங்களை? அவர் சும்மா விட்டுருந்தா கூட பேசிட்டு போயிருப்பாப்புல. நீ உள்ளத்துக்கு வச்சு அடக்குமுறைக்கு உள்ளாக்கி, அவர் மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிப்பு ஏற்படுத்திருக்கீங்க நீங்கள். விடுவாரா? இருக்கு, சம்பவம் இருக்கு. அப்போது அண்ணன் airport moorthy அவர்கள் மீது இப்போ வெளியே விடக்கூடாதுன்றக்காக குண்டாசை போட்டிருக்காங்க. இதை எப்படி பார்க்கலாம் வாருங்கள் உறவுகளே. விசிகாவுடைய அழிவு காலம் ஆரம்பமாகி விட்டது. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
மற்ற மாநிலத்தெல்லாம் விட்டுருங்களேன், நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய குற்றம் அப்படின்னா எதை கருதுறாங்கன்னா, யூடியூப்ல பேசுறதாங்க மிகப்பெரிய குற்றம். அதுவும் ஆளுந்தரப்பை எதிர்த்து பேசுகிற பார்த்தீங்களா, இதே பெரிய பெரிய குற்றம். குண்டாஸ் போடுவதற்கான குற்றம் இதுதான். அப்படித்தான் நான் airport moorthy அவர் மீது இன்றைக்கு குண்டாசை பாய்ச்சிருக்காங்க. இந்த குண்டர் தடுப்பு சட்டம் எதுக்கு முதல்ல போடுறாங்க அப்படின்னா, தொடர்ச்சியான குற்றங்களை ஈடுபடக்கூடியவர்கள் இருக்காங்கல்ல. இப்போ தொடர்ச்சியாக ஒருத்தர் வந்து கொலை பண்ணிகிட்டே இருக்கான், திருடிட்டு இருக்கான், அந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலையை பண்ணிகிட்டே இருக்கான், தொடர்ச்சியான பாலியல் குற்றங்களை ஈடுபட்டே இருக்கான், இதனால மக்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுது அப்படின்ற மாதிரியான நபர்கள் இருப்பாங்கல்ல, மனநலக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் போடலாம். இந்த மாதிரியான தொடர்ச்சியான குற்றங்கள், போதைப் பொருள் வச்சிருக்கக்கூடியவங்க, ஏன்னா போதைப் பொருள் மூலமாக நாலு பேர்த்து கெடுக்கிறான் அப்படின்ற மாதிரி, இந்த மாதிரி தொடர்ச்சியான குற்றங்களில் ஈடுபடக்கூடியவர்கள், இவன் வெளில இருந்தானா நாட்டுக்கு நாசமாக போயிடும், நாடு நாசமாக போயிடும், பல பேர்த்த நாசமாக்கிடுவான், இவனால் பொதுமக்களுக்கு ஆபத்து, பொது அமைதிக்கு குந்தம் விளைக்கிற விதத்தில் இவன் செயல்படுறான் அப்படின்ற மாதிரியான நபர்கள் இருப்பாங்கல்ல, அந்த நபர்கள் மீது தான் குண்டர்களை தடுக்கிறதுக்காக குண்டர் தடுப்பு சட்டம் இருக்கிறது. அதான் குண்டாஸ். புரியுதா உங்களுக்கு? ஆனால் airport moorthy அவர்கள் இதை வருவாரா? அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? அவர் யூடியூப்ல உட்காந்து பேட்டி கொடுக்குறாரு, இவ்வளவுதான்.
திமுக செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுறாரு, vck அதுக்கு முட்டு கொடுக்கறத அம்பலப்படுத்துறாரு. இவ்வளவுதான் பண்றாரு, வேற ஒன்றும் பண்ணல அவரு. இது பெரிய குற்றமா? இவர் வெளில இருந்தாரா பெரிய சிக்கலாயிருமா? தொடர்ச்சியாக மக்களுக்கு இடையூறு ஏற்படுதா? பொது அமைதிக்கு குந்தகம் வருதா? என்னப்பா இதெல்லாம் கதை? அது இதெல்லாம் கதையா? என்ன கதை இது இதெல்லாம்? அவர் மீது குண்டாஸ். இது நீதிமன்றம் போச்சுன்னா தமிழ்நாடு அரசு கேவலப்பட போவது உறுதி. நீ வேணா பாருங்க. இது ஒன்று ரெண்டா எப்போ பார்த்தாலும் யூடியூப்ல அதை பேசிவிட்டா, யூடியூப்ல இதை பேசிட்டான்னு சொல்லி இவன் மேலேயாவது ஒரு குண்டாசை போடுறது. திமுக காரன் மேலே ஒருத்த மேலே வராது பாருங்களேன். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசாத பேச்சா, சைதை சாதிக்கு பேசாத பேச்சா, சேலம் சுஜாதா பேசாத பேச்சா, அத்தா எங்க அம்மா ஆரம்பிச்சா அப்படியே பேசுவாங்க. எங்க அத்தா எங்க அம்மா அப்படிதான் ஆரம்பிக்காங்க. சேலம் சுஜாதாங்கிற ஒரு ஆண்டி இப்படிதான் பேசுவாங்க. இவங்க மீது தான் போட மாட்டாங்க. இவங்க மீது அந்த எந்த மாதிரியான வழக்கம் வராது. ஏன்னா அவங்க ஆளும் தரப்பிற்கு முட்டு கொடுக்குறாங்க. எந்த தவறு பண்ணாலும் சரி வராது. ஆனால் திமுக எதிர்த்து எவனா ஒருத்தன் பேசிட்டாலே குண்டாஸ். அப்படிதான் airport moorthy அவர்கள் இப்போ அவர்கள் மீது வந்து இன்னைக்கு குண்டாஸ் போடப்பட்டிருக்கிறது. திருமா அவர்கள் கேவலப்பட போறாருங்க உண்மையிலேங்க. இது வரைக்கும் நீங்கள் எப்படி வேணா எடுத்துட்டு போங்க, சமூக தலைவர் அப்படி இப்படின்னு. ஆனால் இந்த சம்பவத்தில் அவர் அடித்தது மட்டும் நீங்கள் தான் அடிக்க ஆள் அனுப்பியிருக்கீங்க. நீங்கள் தான் சொல்றீங்க பறையர் என்று சொல்லிக்கிட்டே வேணா வந்தால் செருப்பால் அடிக்கிறேன், அதான் அடிக்கிறான். ஏன்னா அண்ணன் airport moorthy அவர்கள் தன்னை பறையர் என்று சொல்லிக்கொண்டே வருகிறாரு. நீங்கள் செருப்பாட்டு அடிக்க சொல்லிட்டீங்க, அடிச்சிட்டாங்க. தவறு பார்த்தா கூட உங்கள் கட்சிக்காரங்க மீது தான் திருப்பி தான் அவர் தாக்கியிருக்காரு. அப்போ இதை இவ்வளோ நாள் நீங்கள் அவரை கைது பண்ண வச்சதே பெரிய விஷயம். ஆனால் இப்போ நீங்கள் குண்டாசை போட்டு உள்ளே வச்சிங்கன்னா எப்படி பார்த்தா லீவு வரல. அதிகபட்சம் நீங்கள் என்ன ஒரு 90 நாள் வச்சிருவீங்களா, 100 நாள் வச்சிருவீங்களா, ஏன் ஒரு வருஷம் வச்சிருவீங்களா? நீங்கள் கண்டிப்பாக அது உடஞ்சிரும். ஒரு வருஷம் வச்சிருவீங்களா அதிகபட்சம்? ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வந்தாருன்னா என்ன ஆவீங்க? எனக்கு தெரிஞ்சு பாருங்களேன். இப்போ இந்த இது கணக்கு பண்ணோம்னா ஒருவேளை உள்ளே வச்சாலுமே வந்து அது உடஞ்சிரும். இருந்தாலும் அந்த நவம்பர் டிசம்பர் இல்லைன்னா அந்த ஜனவரி சமயத்தில் வெளியிருந்துருவார். அதுக்கப்புறம் தேர்தல் இருக்குது. விசிகா போட்டு பிச்சு அப்படியே நாசமாக்கிடுவார் பாருங்க. நீங்க என்ன பாருங்க, அந்த விசிகாவுடைய விசிகா பிக்கிற எப்படி அப்படி எப்படி இல்லை, அப்படி கிடையாது. கருத்து ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளை திருமாவுடைய உண்மையான முகத்தை அம்பலப்படுத்தி கட்சியை காலி பண்ண போறாரு airport moorthy. அவர் தெரியும்ல உங்களுக்கு, தெரிஞ்சுக்கிட்டே நீங்க பண்றீங்களா? இந்த தேவா பத்தி தெரிஞ்சிருந்தா எங்கிட்டே விளையாடிருக்கேங்கிற மாதிரி ஏர்போர்ட் மூர்த்தியை பத்தி தெரிஞ்சிருந்தா நீ விளையாடுறீங்க. திருமாவர்களுக்கு அவ்வளோ சட்டை. இவர் வெளிநாடு போயிட்டாராம், நான் போயிட்டு வரக்கூட அவன் இருக்கக்கூடாதுப்பா, உள்ள வச்சிருங்க, நெருக்கடி கொடுங்க, ஏதோ பண்ணுங்க, மிரட்டுங்க, இதைத்தான் பண்ண பார்க்குறாங்க. உள்ளே வைத்து அவரை மிரட்டுவது, ஏதோ வேற ஏதாவது பண்ணுவது, உடல் ரீதியான பாதிப்பை ஏற்படுத்துவது, இதற்கு தான் திருமா பிளான் பண்றப்பல. இதற்கு பின்னாடி அவர் இருக்கார் இவர் இருக்கார், நம்ம உருட்டெல்லாம் தேவையில்லை. திருமா தான் இருக்காரு, திருமா தான் இருக்காரு. வேற யாரு? airport moorthy அவர்கள் உள்ள இருக்கணும்னு விரும்பக்கூடியவர் யார்? இன்னைக்கு சமகாலத்தில் யாரும் விரும்ப திமுக விரும்பாது. ஏங்க திமுகவிற்கு எவ்வளோ பேர் திமுக எதிராக பேசிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் தூக்கி இந்த சமயத்தில் வச்சுன்னா திமுக அம்பலப்பட்டு போயிடும். இந்த சமயத்தில் சொல்றேன் நான், இந்த நேரத்தை தேர்தல் வரப்போது, இந்த சமயத்தில் வச்சோம்னா எல்லா தரப்புல இருந்து எதிர்ப்பு வந்துடும். அப்போ தேவையில்லாத சிக்கல் நெருக்கடிகள் திமுகவுக்கு ஏற்படும். அதனால இப்போ எவனையும் தொடாமல் வச்சிருக்காங்க. ஆனால் அண்ணன் airport moorthy அவர்களை மீது குறிவைத்து தூக்குறாங்கன்னா இதற்கு முழு காரணம் திருமா அவர்கள் தான். அவர் கொடுத்த அழுத்தத்தின் பேரில் தான் இன்றைக்கு குண்டாஸ் போடப்பட்டிருக்கிறது. பேசுறது தப்புனா நீங்க அந்த சமூக மக்கள் புரிஞ்சுக்கோங்க. பேசவே கூடாதா? திருமா செய்யக்கூடிய தவறை சுட்டி காட்டவே கூடாதா?
தவறு செய்கிறாரா இல்லையா? திமுக முட்டு கொடுக்குறாரா இல்லையா? நீங்க சொல்லுங்க பார்ப்போம், நீங்க சொல்லுங்க. நான் சொல்லலாங்க, விசிகாவில் இருக்கக்கூடிய அண்ணன் சங்கத்தமிழன் சொல்றாரு, நாங்கள் மானங்கட்ட கூட்டணியில் தான் இருக்கோம் அப்படிங்கிறாரு. அதுக்கு பேர் என்ன? நாங்கள் தொடர்ச்சியாக முட்டு கொடுத்துக்கிட்டு மானங்கட்ட பேர் தான் இங்கே இருக்குங்கிறதா அர்த்தம் அதுக்கு. அப்போ இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களுக்கு இந்த இந்த நடக்கக்கூடிய அரசியல் உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு அந்த தலைவர் யாருக்கு தெரியுதா? மீண்டும் மீண்டும் திரும்ப தான் எங்களை காப்பாற்றுவோம்னு நினச்சிங்கன்னா, இப்போ 48 வீடியோ ஏதாவது இருக்குன்னாப்புல, அது வெளியே வந்து விட்டு விட்டாரா என்ன? வெளியே வந்து வெளியிட்டாரா என்னாச்சு? திருமாவுடைய அரசியல் வாழ்க்கையை கேள்விக்குறியாருங்கிறாங்க. அப்போ என்ன ஆகும் உங்களுக்கு? நம்ம பேச போகிறோம் கிடையாது, அதை பற்றிலாம் சொல்கிறேங்க. என்ன நீங்கள் தனிப்பட்ட விதத்தில் ரொம்ப நெருக்கடி கொடுக்குறீங்க அவருக்கு. அரசியலாக தான் அவர் பேசிகிட்டு இருந்தார். உங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி எதுவும் பேசியிருக்காரா? பாருங்க உறவுகளே, தமிழ் தேசியர்கள் நீங்களும் உங்கள்கிட்ட புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம இன்னைக்கு பெரிய குற்றம் பண்ணிட்டு இருக்கோம். யார் யூடியூபர்ஸாக இருக்கக்கூடியவர்கிட்ட சொல்கிறேன் நான், என்னை போல. அதே போல் சோசியல் மீடியாவில் எழுதக்கூடியவர்கள் இருக்காங்களா, அவங்கள்ட்ட சொல்கிறேன் நான். ரெண்டாவது அவங்க ஃபர்ஸ்ட் அக்யூஸ்ட் யூடியூபர்ஸ்னா, ரெண்டாவது அக்யூஸ்ட் வந்து முகநூலில் எக்ஸில் வந்து எழுதக்கூடியவங்க. உங்களுடைய பதிவு அரசிற்கு கவனம் பெற்றுச்சுன்னா, இந்த திமுக எவனுக்காவது கவனம் பெற்றுச்சுன்னா கண்டிப்பாக வழக்கு இருக்குது. அது மாதிரி நம்ம பசங்களை நிறைய கைது பண்ணியிருக்காங்க. அது மாதிரி அப்போது யூடியூப்பில் பேசினாலே, திமுக எதிராக பேசினாலே என்றைக்காவது ஒரு நாள் நம்மளை வந்து சிறைப்படுத்தி இந்த மாதிரி குண்டர் சட்டம் அப்படி இப்படி போட்டு நெருக்கடி, உளவியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் எல்லா விதத்திலும் எந்த வித விதத்துலனாலும் நமக்கு பாதிப்பு ஏற்படுத்த முடியுமோ எல்லா விதத்துலையும் நமக்கு பாதிப்பு ஏற்படுத்த முயற்சி பண்ணுவாங்க. எனக்கு நல்லாவே தெரியும். இன்றைக்கி நம்ம இருக்கோம், பெருசாக ரீச் ஆகல நம்ம வீடியோ வச்சுங்களேன், ஒரு 20,000 வீதம் பார்த்துருக்காங்க. இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் எந்த வீடியோ போட்டாலும் ஒரு 50,000 வியூஸ் போகுது அப்படின்ற நிலமை வந்து செஞ்சுங்களேன் வரும். ரொம்பலாம் இல்லை, கொஞ்சம் காலம் தான். நீங்கள் வேணா பாருங்கள், அது ரொம்ப அந்த அந்த காலத்தில் வந்துடும் சீக்கிரம். அந்த சமயத்தில் நம்மளையும் பயன் காட்டணும் அப்படின்னு தூக்கி உள்ளே வச்சு குண்டாசை போடுறது, அடக்குமுறைக்கு உள்ளாக்குவது எல்லா வேலையும் பண்ணுவாங்க. கண்டிப்பாக நடக்கும். எல்லாம் தெரிஞ்சானே பேசிகிட்டு இருக்கோம். ஐயோ எங்களை மிரட்டிடுவீங்க, தூக்கி உள்ளே வச்சுருவீங்க, ஐயோ பயம். இந்த பயம்லாம் எங்களுக்கு கிடையாது. நீ செய்வேன் தெரிஞ்சுதான் பேசிகிட்டு இருக்கோம். அதனால என்னை போல இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ்லாம், நாம் தமிழ் கட்சிக்கு தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் நீங்கள் எல்லாருமே என்ன செய்றீங்க, உறுதியாக இருந்துருங்க. என்னை வேணா உங்களை தூக்குவாங்க அப்படின்ற மனநிலையில் இருந்துருங்க. ஏன்னா கூட இருக்கக்கூடிய உங்கள் ஏரியாக்காரன், ஏதாவது ஒரு திமுககாரன் எவனா ஒருத்தன் உங்களுக்கு பிடிக்காது, அவன் கண்டிப்பாக புகாரப்படுவான், அவன் வந்து உங்களுக்கு அடக்குமுறைக்கு உள்ளாக்கணும்னு நினைப்பான். இது செய்வாங்க, எதிர்பார்த்து காத்திருப்போம். ஆனால் திமுகவுடைய அழிவுக்காலம் ரொம்ப காலம் இல்லை. திமுக 2026 முடிச்சு நம்ம உறுதியாக சொல்லலாம், முடிஞ்சிடும். இந்த அட்டூழியத்துக்குலாம் முடிஞ்சிடும். விசிகா பாருங்க, ஓட்டு கேட்டு கூட அந்த மக்கள் மத்தியில் போய், அந்த சமூக மக்கள் மத்தியில் போய் நிற்க முடியாத நிலைமையை அவங்களே உருவாக்கிட்டாங்க. அவங்களே விசிகா உருவாக்கிட்டாங்க. ஏங்க திரும்ப அவர்களே உங்கள்கிட்ட கேட்குறேன், உங்களை எதிர்த்து பேசினாலே நீங்கள் குண்டாசு போடுவீங்க, ஆலோசிச்சு அடிப்பீங்க அப்படின்னா உங்கள் கட்சிக்காரங்கெல்லாம் பேசுகிறாங்க. அது உங்களுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியில் உங்களை தானே வாழ்த்து பேசணும். திரும்ப யார் தெரியுமா, அவருடைய புகழ் தெரியுமா, அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா, அவர் 48 வீடு இருக்குன்னு சொல்றாங்க, அவர் 40 தெரியுமா, அந்த மாதிரி பேசினா கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் என்ன பேசுகிறாங்க, அண்ணன் seeman அவர்களை இழிவுபடுத்தி பேசுகிறாங்க. ரசிச்சிங்க, பின்னாடி உட்காந்து கைத்தட்டி வருஷம் வருஷம் ரசிக்கிறீங்களே, அப்போ நீங்கள் செய்யறதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது? உங்களுடைய அட்டுழியத்தை நாங்கள் என்ன பண்ணுறது?
இது என்ன போக்கு? அப்புறம் உங்க கட்சிக்காரன் எத்தனை நாள் பேசியிருக்கேன், எத்தனை பேர் எத்தனை நாள் தொடர்ச்சியாக அண்ணன் seeman அவர்களை இழிவுபடுத்தி பேசியிருக்காங்க தெரியுமா சோசியல் மீடியாவில்? நாங்கள் பேசினா மட்டும் எங்கள் அண்ணன் எங்களை கண்டிக்கிறாரு, ஏ ஏன்பா அப்படின்னு. நீங்கள் இப்போ உங்க கட்சிக்காரன் பேசுறானே, இந்த வண்டி பேசுறானே, அதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள் பார்த்துட்டு? நாம் தமிழர் ஓம் தமிழர் இருக்கிறானே, அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது? அழிவு காலம் ஆரம்பமாகிவிட்டது விசிகாவிற்கு. உறுதியாக சொல்கிறேன், அழிவு காலம் ஆரம்பம். திருமாவே விசிகாவிற்கான முடிவுரையை எழுதி கொண்டிருக்கிறார். அவரே முடிச்சு வச்சுருவாரு, முடிக்க போறாரு, முடிச்சு வச்சுருவாரு. பாருங்கள் உறவுகளே, அண்ணன் airport moorthy அவர்களுக்கு உறுதுணையாக நினைப்போம். naam tamilar katchi யினுடைய வழக்கறிஞர் பாசறை தொடர்ச்சியாக அண்ணன் airport moorthy அவர்களுக்கு உறுதுணையாக நிற்கிறது. அண்ணன் seeman அவர்கள் இருப்பாங்க. அண்ணன் seeman அவர் சொல்லி தான் வழக்கறிஞர் பாசறை நிற்கிறாங்க. அண்ணன் seeman அவர்களோடு அண்ணன் airport moorthy அவர்கள் இருப்பதால் தான் திருமாவுக்கு இந்த காண்டு. ஏன்னா இவர் அண்ணன் airport moorthy அவர்கள் விமர்சிச்சுட்டு seeman அவர்களுக்கு ஆதரவு கொடுக்குறாரு. அப்போ சீமானுக்கு ஆதரவு கொடுத்தா நம்ம பின்னாடி இருக்கக்கூடிய தம்பிமார்கள்லாம் அங்கிட்டு போயிட்டாங்கன்னா நமக்கு ரொம்ப கஷ்டமா இருமே, நம்ம தெருவில் நிற்போமே, நம்மளே ரெண்டு சீட்டை வச்சு ஓட்டிட்டு இருக்கோம், அதுக்கு வேட்டை வச்சிருவோம் போய் seeman அப்படின்னு ஒரு எரிச்சல் இருக்கும்லங்க. நம்ம பார்த்து வளர்ந்த பிள்ளை நம்மளை தாண்டி பெரிய தலைவராயிடுச்சே அப்படி ஒரு காண்டு இருக்கும்ல, அது இருக்கு, திரும்ப அவர்களுக்கு இருக்கு. காலப்போக்கில் விசிக்கு அழிவதை நம்ம கண்ணு முன்னாடி பார்ப்போம். அந்த தோழர்கள்லாம் ஒன்றும் இல்லை, அவங்களாம் நம்ம கட்சிக்கு வரலாம், தமிழ் தேசிய பக்கம் வரலாம். அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்களை நான் மதிக்கிறேன். உங்கள் தலைவர் என்ன சொன்னாலும் முட்டு கொடுக்காதீங்க, தயவு செஞ்சு சங்கத்தமிழ மாதிரி இருங்க. நன்றி, வணக்கம்.